நீள்வட்ட பாதையில் செல்லும் ஒரு செயற்கைக்கோள் பூமியை சுற்றும் போது ஒரே வேகத்தில் பறந்து செல்ல முடியாது. உதாரணமாக, அது 240 கிலோமீட்டர் பெரிஜி எனும் அண்மை நிலையையும் 3200 கிலோமீட்டர் அப்போஜி எனும் தொலைவு நிலையையும் கொண்ட நீள்வட்ட பாதையிலே பூமியை சுற்றி வருவதாக வைத்துக் கொள்வோம். அது பூமிக்கு அருகில் 240 கிலோமீட்டர் வந்துவிட்டு விலகி தொலைவு நிலையை நோக்கி செல்லும் போது அதன் வேகம் குறையும். 3200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் போது அதன் வேகம் மிகவும் குறைவாக இருக்கும். பிறகு பூமியை நெருங்க நெருங்க அதன் வேகம் அதிகரிக்கும். பிறகு தனது பாதையில் மறுமுனைக்கு சென்றுவிட்டு திரும்பி அண்மை நிலைக்கு வரும்போது, அதாவது 240 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போது அதன் வேகம் மிக மிக அதிகமாக இருக்கும். உதாரணமாக, ஓடிப்பிடித்து விளையாடும் போது பிடிப்பவர் தூரத்தில் இருக்கும் போது ஆட்டக்காரர்கள் மெதுவாக ஓடிக்கொண்டிருப்பார்கள். பிடிப்பவர் மிக அருகிலே வந்துவிட்டால் ஆட்டக்காரர்கள் வேகமாக ஓடி தப்பிக்க முயற்சி செய்வார்கள். அதுபோலத்தான் செயற்கைக்கோள் பூமிக்கு அருகில் வரும்போது பூமியின் பிடியில் சிக்கிவிடாமல் இருக்க வேகமாக செல்கிறது என்று சொல்லலாம். சூரியனை சுற்றி வரும் பூமி கூட சூரியனை ஒரே வேகத்தில் சுற்றுவதில்லை. குறிப்பிட்ட சமயங்களில் பூமி சூரியனுக்கு அருகில் செல்கிறது. அப்போது பூமியின் வேகம் அதிகரிக்கிறது. செயற்கைக்கோளும் இயற்கையான இந்த நியதியைத்தான் பின்பற்றுகிறது. தவிர பூமியை சுற்றுகிற எல்லா செயற்கைக்கோளும் பூமியை ஒரே வேகத்தில் சுற்றுவதாக கூற முடியாது. பூமியிலிருந்து எப்போதும் சுமார் 1000 கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்தபடி வட்ட வடிவ பாதையில் சுற்றி வருகின்ற செயற்கைக்கோளின் வேகம் மணிக்கு சுமார் 26,489 கிலோமீட்டர்களாக இருக்கும். சுமார் 5000 கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்தபடி வட்ட வடிவ பாதையில் சுற்றி வருகின்ற செயற்கைக்கோள் மணிக்கு சுமார் 21,327 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாக இருக்கும். சுமார் 25,000 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்தபடி பூமியை வட்ட வடிவ பாதையில் சுற்றுகின்ற செயற்கைக்கோள் மணிக்கு சுமார் 12,840 கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாக இருக்கும். அதை போல சந்திரன் பூமியிலிருந்து சராசரியாக 3,80,000 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அது தனது சுற்றுப்பாதையில் சராசரியாக மணிக்கு 3500 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வருகின்றது. பூமியிலிருந்து ஒரு செயற்கைக்கோள் எந்த அளவுக்கு தொலைவில் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதன் சுற்றுப்பாதையினுடைய வேகம் orbital velocity குறைவாக இருக்கின்றது. பூமிக்கு மேலும் மேலும் அப்பால் செல்ல செல்ல பூமியின் ஈர்ப்பு சக்தி குறைகின்றது. பூமியின் மேற்பரப்பில் உள்ள ஈர்ப்பு சக்தியின் அளவை ஒரு மடங்கு என்று எடுத்துக்கொண்டால் பூமியினுடைய ஆரத்தை, அதாவது ரேடியஸ் போல 2 மடங்கு தூரத்தில் ஈர்ப்பு சக்தி கால் பங்காக குறைந்து விடுகிறது. பூமியின் ஆரம் சுமார் 6370 கிலோமீட்டர். பூமியின் ஆரத்தை போல 3 மடங்கு தூரத்தில் ஈர்ப்பு சக்தியானது 1/9 பங்காக குறைந்துவிடும். பூமியிலிருந்து குறைவான தூரத்திலே ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் செயற்கைக்கோள் ஈர்ப்பு சக்தியின் பிடியில் சிக்காமல் இருக்க வேகமாக ஓடுகிறது. பூமியிலிருந்து தொலைவில் சென்றால் ஈர்ப்பு சக்தி குறைவு என்பதால் தொலைவில் அமைந்த செயற்கைக்கோள் பூமியால் பிடித்து கொள்ள முடியாது என்ற தைரியத்தில் மெதுவாக ஓடுகிறது. மொத்தத்தில் செயற்கைக்கோளின் கட்டுமானத்தில் உள்ள எதுவும் அதன் வேகத்தை நிர்ணயிப்பதில்லை. செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையின் உயரம்தான் அண்மை நிலை, தொலைவு நிலை என இரண்டும் சேர்த்து அதன் வேகத்தை தீர்மானிக்கின்றது. அதை போல பூமிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு செயற்கைக்கோளை அப்படியே நிலையாக இருக்குமாறு செய்ய முடியுமா? இது எப்படி சாத்தியம் என்பதை இப்போது பார்க்கலாம். தரையில் ஒரு பெரிய வட்டம் போடுங்கள். அதன் நட்ட நடுவில் நீங்கள் கிழக்கு முகமாக பார்த்து நின்று கொள்ளுங்கள். உங்கள் நண்பன் ஒருவர் வட்டத்தின் கோட்டின் மீது உங்கள் முகத்தை பார்த்தபடி மேற்கே பார்த்து நிற்கிறார். இப்போது உங்களை நீங்களே மிக மெதுவாக சுற்றுங்கள். உங்கள் நண்பரை எப்போதும் உங்களுக்கு நேர்முகமாக இருக்கும்படி கோட்டின் மீது பக்கவாட்டில் நகர்ந்து வரச் சொல்லுங்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடி எதிரும் புதிருமாகவே இருப்பீர்கள். உங்கள் நண்பர் தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் எப்போதும் உங்களுக்கு நேராக இருந்து வருகிறார். நீங்கள் உங்களை ஒரு முறை சுற்றி கொள்வதற்கு கோட்டின் மீது நகர்ந்தபடி உங்கள் நண்பர் உங்களை ஒரு முறை சுற்றி வருவதற்கும் ஒரே நேரம்தான் ஆகும். இணைந்து சுற்றும் செயற்கைக்கோள்கள் பூமியை இப்படித்தான் சுற்றி வருகிறது. பூமி தனது அச்சில் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு 24 மணி நேரம், மிகச்சரியாக சொல்ல வேண்டுமென்றால் 23 மணி 56 நிமிஷம் 4.09 வினாடி ஆகிறது. ஒரு செயற்கைக்கோளை பூமத்திய ரேகைக்கு மேலே விண்வெளியில் வட்ட வடிவ பாதையில் பூமியை சுற்றி வரும்படி செலுத்தலாம். அந்த செயற்கைக்கோள் பூமியை ஒரு தடவை சுற்றி வர மிகச்சரியாக 23 மணி 56 நிமிஷம் 4.09 வினாடி மட்டுமே எடுத்துக்கொள்ளும்படி செய்ய முடியும். அப்படிப்பட்ட நிலையில் பூமி சுழல அதற்கு இணையாக அந்த செயற்கைக்கோளும் பூமியை சுற்றி வரும். இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒருவரால் இந்த செயற்கைக்கோளை வெறுங்கண்ணால் பார்க்க முடிவதாக வைத்துக் கொள்வோம். ஒரு நாள் இரவில் அவர் அதை வானத்தில் குறிப்பிட்ட இடத்தில் பார்க்கிறார். மறுநாள் இரவிலும் அதே இடத்தில் அது தெரியும். பகலிலும் பார்க்க முடிவதாக வைத்துக் கொண்டால் பகலிலும் வானில் அதே இடத்தில் தெரியும். அவரை பொறுத்தவரை அந்த செயற்கைக்கோள் வானில் கிட்டத்தட்ட ஒரே இடத்தில் நிலையாக இருக்கின்றது. ஆனால் அது பூமியை சுற்றாமல் நிலையாக ஒரே இடத்தில் நிற்பதாக எண்ணிவிடக்கூடாது. உண்மையில் அது பூமியை சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது. அதே நேரத்தில் பூமியின் மேற்பரப்பில் நிற்கும் ஒருவருக்கு அது நிலையாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தையும் அளிக்கின்றது. இத்தகைய செயற்கைக்கோளுக்கு இணை சுற்று செயற்கைக்கோள் ஜியோ ஸ்டேஷனரி சேட்டிலைட் என்று பெயர். இதன் சுற்றுப்பாதைக்கு ஜியோ ஸ்டேஷனரி பாதை என்று பெயர். இந்த உயரம் எவ்வளவு தெரியுமா? பூமியின் மேற்பரப்பிலிருந்து 35,786 கிலோமீட்டர். பொதுவாகவே நாம் அனுப்பும் செயற்கைக்கோள்கள் எல்லாம் இந்த உயரத்துக்கு கீழாகவே இருக்கும். சில செயற்கைக்கோள்கள் மட்டுமே இந்த உயரத்தை அடையும். இந்த உயரத்துக்கு மேல் யாரும் செயற்கைக்கோள்களை அனுப்புவதில்லை. பிற கோள்களுக்கு அல்லது சந்திரனுக்கு ஏதாவது விண்கலங்களை அனுப்ப வேண்டுமென்றால்தான் இந்த உயரத்தை தாண்ட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.